எல்லாருக்கும் வணக்கங்க. இது ARJUN GARDEN. பாருங்க, சிறு கிழங்கு வச்சேன்னு சொல்லி ஒரு புது வீடியோ ஒன்று போட்டிருந்தேன் தெரியுமா? கிழங்கு மட்டும் காமிச்சு இன்னைக்கு அதை தாங்க எடுக்க போகிறேன். அது பாருங்க எப்படி விளைஞ்சி இதெல்லாம் காஞ்சி போச்சு பாருங்க. இதுக்கு மேலே வச்சிருந்தா அப்புறம் வர கிழங்கு முளைச்சிரும். அதனால இன்னைக்கு எடுக்கலான்ட்டு பார்க்க கிழங்கு பிடிச்சிருக்கு பாருங்க. இவ்வளவும் கிழங்கு தாங்க. மண்ணுக்குள்ளே இருக்கா என்னன்னு தெரியலை. இப்போத்துக்கு வெளியே இவ்வளோ இருக்கு. பாப்பா இது வந்து வெட்டியே விடலைங்க. மீதி ஒரு 3-4 தொட்டியில் இருக்கு. அதெல்லாம் வெட்டி விட்டேன். வெட்டி விடாத இந்த 2 தொட்டியில தான் இது பாருங்க. இது இலை காயல அவ்வளோவா. இந்த தொட்டிலையும் பாருங்க, இதுல பாதி இருக்கு. இதுவும் வெட்டலை. இதுலயும் கிழங்கு பாருங்க எப்படி வந்திருக்குன்னு. ஆனா மண்ணுக்குள்ள எப்படி இருக்குன்னு தான் தெரியல. இது நான் வந்து பெரும்பாலும் கடையில வாங்கி தாங்க சமையல் பண்ணியிருக்கேன். கிலோ 100 ரூபா, 60 ரூபா, 70 ரூபா, 100 ரூபா வரைக்கும் வாங்கியிருக்கேங்க. நான் வருஷம் வருஷம் பொங்கலுக்கு இந்த கிழங்கு வாங்கி நான் சமையல் பண்ணுவேன். அதில் ஒரு கிழங்கு எடுத்து நான் விதை போட்டு வச்சு காமிச்சேன் பார்த்தீங்களா, அதுதான் இது. எப்படி வந்திருக்கு பாருங்க. இன்னைக்கு எவ்வளோ கிழங்கு இருக்குன்னு கூட பார்ப்போம். வாங்க எடுக்கலாம். இங்கே பாருங்க, அப்படியே மேல் டாப்லேயே காஞ்சதெல்லாம் வந்துருது. இதெல்லாம் பாருங்க, அதிகமானதுனால அழுகி போச்சு போல. ரொம்ப நாள் ஆகவும் அழுவிருச்சு போல. உள்ள கிழங்கு இருக்கான்னு தெரியல. இது எடுக்க லேட்டாதனால இந்த மாதிரி இலை திரும்ப வருதோ என்னமோ தெரியலங்க, முளைச்சி. இந்த பாருங்க, எல்லாம் இலை வந்திருக்கு பார்த்தீங்களா. அதனால தான் இதை நான் பொங்கலுக்கு தான் எடுக்கணும்னு வச்சுருந்தேன். இன்னும் பொங்கலுக்கு எப்படினாலும் 10 நாள் இருக்குது. அதுக்குள்ளே இதை எடுத்துடல. எடுக்கலைன்னா எல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். இப்போ பாருங்க, இங்கெல்லாம் முளைச்சிருக்கு. அதனால் இப்போ இதை எடுத்துட்டு காமிக்கிறேன். இப்படி தாங்க இருக்கும் அந்த கிழங்கு. இவ்வளோ இவ்வளோ சைஸில் தான் இருக்கும். பாருங்க, சாம்பார் வச்சா பொரியல் பண்ணால் நல்லாயிருக்கும். இவ்வளோ இவ்வளோ பெருசாக இருக்கும் கடையில் வாங்குறது. இந்த சைஸு பெருசாக இருந்ததுன்னா இது கிலோ 100 ரூபாங்க. கொஞ்சம் சின்னதாக இருந்தால் 70 ரூபா, 80 ரூபா அப்படி போடுவாங்க. நான் அதில் தான் பெரும்பாலும் வாங்கியிருக்கேன். எங்கள் ஊரில் எல்லாம் இது இருக்குங்க நிறைய. இதை தான் வாங்கி சமையல் பண்ணுவாங்க பொங்கல்னால். ஏன்னா வருஷத்தில் ஒரு வாட்டி தான் இந்த கிழங்கு வரும். அதனால் பாருங்க, நான் கிழங்கு வந்ததுன்னு பார்த்ததே இந்த சின்ன கிழங்குங்களை வச்சு தாங்க. மண்புழு மேலே செடிக்கு மேலே தெரிஞ்ச பிறகுதான் இது அப்போ விளைஞ்சிருச்சு போல், இவ்வளோ கிழங்கு இப்போ போட்டிருக்கு உள்ளே இருக்கு அப்படின்ட்டு எடுக்க ஆரம்பிச்சது. எப்படி இருக்கு பாருங்க. அது கூட முளைப்பு வந்திருக்கு பாருங்க. லேட்டாக எடுத்துட்டேன். அதனால இங்கே பாருங்க. அது இல்லாமல் மழை வேற பெஞ்சுதா, தண்ணி 2 நாள் இந்த கிழங்குக்குள்ளே இருந்ததுனால இப்படியே அழுவி இருக்கு. வருஷ பண்ண மழை பாருங்க.
ஒருத்தவங்க கூட சொல்லியிருந்தாங்க, நீங்கள் அக்கா நீங்கள் வேலை செய்யும்போது மண்ணில் வேலை செய்யும்போது க்ளோஸ் போட்டு செய்யுங்கக்கா, கையில் எதுனா இதுவாகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. இப்போ நான் வாங்கியிருக்கேங்க. வாங்கி இப்போ இன்னைக்கு தான் வாங்கி ஒரு 10 நாளைக்கு மேலே அது வாங்கி வச்சுட்டு ஊருக்கு போயிட்டேன். இப்போ இன்னைக்கு தான் எடுத்து போட்டிருக்கேன். போட்டு செய்கிறேன் பாருங்க. அது கிழங்கு, சிறு கிழங்கு எடுத்திருக்கேன் பாருங்க. இப்போ இதில் மண்புழு இருக்கிறத என் பேத்தி பிறக்கிறா பாருங்க. இது இப்போ எங்கள் பேத்தி எடுக்கிறாளாம், அதை பாருங்க. இங்கே பாருங்க, இதுலேயும் எப்படி வச்சிருக்கு பாருங்க. கிழங்கு மட்டும் எடுத்து போட்டு செடி அப்படி போடு. இங்கே பாருங்க, இந்த தொட்டியில வந்து அவ்வளோ ஒரு பெருசாக இல்லைங்க கிழங்கு. அதில் இதில் இருந்த அளவுக்கு அதில் கிடையாது முதல் தொட்டி எடுத்ததுல. ஏன்னா அந்த தண்ணிக்கு எல்லாமே அழுகி போயிடுச்சுங்க. மண் எப்படி இருக்கு பாருங்களேன், சேறு மாதிரி இருக்கு, அப்படியே சேறு மாதிரி இருக்கு. அதனால இதில் அதிகபட்சம் இல்லை. 2 கிழங்கு தான் இருந்தது, எடுத்தேன் நான். இந்த மாதிரி தான் எடுத்தது. அதனால இதில் வந்து நிறைய மண்புழு இருக்கு இந்த வாட்டி. அதனால மேலே தோண்டுடா, அடியில் தோண்டுறேன். தொட்டியில் அவ்வளோதாங்க, 2 முடிஞ்சிருச்சு. இப்போ இது மாதிரி இன்னும் 3 தொட்டியில் வச்சுருக்கேன் கிழங்கு. இங்கேயும் 3 இருக்குது, அங்கே ஒரு 4 இடத்துல இருக்குங்க. இதை வந்து இப்போ இதில் கிழங்கு சரியாக இதுவாகலை பார்த்தீங்களா, அந்த தொட்டியில் அழுகிடுச்சு பார்த்தீங்களா. அதனால் அதை விட்டுட்டேன். தண்ணியெல்லாம் காயட்டும், ஒரு வாரம் 10 நாள் கழித்து பொங்கல் கழித்து எடுத்துக்கலாம். இப்போ இது பூ வருது பாருங்க. பூ இதுலேயும் அதே மாதிரி தான் பூ இருந்தது. சரி இதோட பூ போல அப்படின்னு நினச்சிட்டு இது பண்ணேன். இது பாருங்க, பூ வந்திருக்கு பாருங்க. அப்போ இது இன்னும் விளையலை கிழங்கு. இது விளையட்டும், அடுத்து இன்னும் ஒரு 2 வாரம் கழித்து இதை எடுத்துக்கலாம். இந்த கிழங்கை நான் க்ளீன் பண்ணி காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்கே பாருங்க, கழுவி சுத்தம் பண்ணிட்டோம். கிழங்கு எப்படி இருக்கு பாருங்க. எனக்கு இது போட்டு இப்போதான் புதுசாக வேலை செய்கிறேன், அதனால சரியாக நிற்க மாட்டேங்குது. இங்கே பாருங்க, அப்படியே லட்டு மாதிரி இருக்கு பாருங்க. இப்படிதாங்க இருக்கும். ஒரு 1/2 கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன்.
இது வந்து நம்ம மழை தண்ணி வேற நிறைய தண்ணி வந்தது இல்லையா மழையில, அதுலேயும் பாதி அழுகி போயிடுச்சு. இப்போ இருக்கிறது வரைக்கும் இவ்வளோ கிழங்கு இருக்குங்க. ஒரு தொட்டியில் கிழங்கே இல்லை, ஒன்றே ஒன்று தான் இருந்தது, எல்லாம் அழுகி போச்சு. இப்போ அதனால இந்த தொட்டியை விட்டுருக்கேன். இது அங்கே ஒரு 3 தொட்டி இருக்குது, அப்புறமா எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு மாதம் கழிச்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ARJUN GARDEN. நன்றி, வணக்கம். எல்லாரும் பார்க்குறீங்க, ஒருத்தர் கூட லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி போட்டு நீங்கள் எடுத்துருந்தீங்கன்னா எங்களுக்கு சொல்லுங்கள் கமெண்ட்டில்.